ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் எப்படி போச்சு தீபாவளி, கார்த்திகை தீபம் எல்லாம் எப்படி போச்சு? எங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாவே போச்சு. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி கொஞ்சம் நல்லா தான் போச்சு. பட் வந்து என்னென்னா, பட்டாசுலாம் வெடித்தோம். ஆனால் பட்டாசுலாம் வெடிக்கும்போது எனக்கு அப்படியே சின்ன வயசு ஞாபகம். இப்போ நம்ம பண்ணுறது சைல்டிஷாக இருக்கும். ஆனால் சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா கையிலெல்லாம் பட்டாசை பிடிச்சி பிடிச்சி போடுவாங்க. அது ரொம்ப பயம்தான். பட் அதுவே ஒரு ரொம்ப ஒரு இதுவாக பண்ணுவோங்க பட்டாசு வெடிக்கிறதெல்லாம். நல்லா தான் வெடித்தோம். பட் என்ன என்ன கார்த்திகை தீபத்துக்கெலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் இதுலலாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு த்ரீ டேஸ் ஏற்றுவோம். ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே எப்படி ஏற்றுறோமோ அது மாதிரி தான். ஃபஸ்ட் டே மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த திருவண்ணாமலை தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் அப்படின்னு ஏற்றுவோம். மோஸ்ட்லி நம்ம அந்த தீபம் ஏற்றுறதுக்கப்புறம் தான் ஏற்றணும்னு நமக்கு இல்லை, நம்ம ஒரு மனசில் ஒன்று வச்சுருப்போம். கரெக்டாக ஒரு ஆறு ஆறரைக்கெலாம் ஏற்ற நம்ம இது ஏத் எப்போ ஏற்றுற மாதிரி ஏற்றுனாலே நம்ம கரெக்டாக அந்த தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் தான் ஏற்றுற மாதிரி வரும். ஸோ ஏற்றுனேன். பட் ஆனால் சிம்பிளாக தாங்க. ஏன்னா இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி இடம் ப்ளேஸ் இருந்து நல்லா பெருசாக நம்ம கோலம் போட்டு நம்ம இஷ்டப்படி வைக்கலாம். பட் இப்போதைக்கு அந்த சுச்சுவேஷன் கிடையாது. வாசலும் அந்த மாதிரி இல்லை. ஸோ சின்னதாக இருக்கிறதுனால சின்னதாகவே போட்டு சிம்பிளாக இது பண்ணியாச்சு. என்ன சொல்கிறது, என் அதுவும் வேறு விளக்குங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக தாங்க வச்சேன். ஏன்னா என் பையன் வந்து சின்ன பையனா, ஸோ ஒரு இடத்துல இருக்க மாட்டான். ஸோ நம்ம இருக்கிற ஒரு நாலு வாசல் பக்கமே வச்சுட்டு இருந்தோன்னா இந்த பக்கம் ஓடுவான், அந்த பக்கம் ஓடுவான். ஸோ அவனுக்கு தெரியாது இல்லைங்க. ஸோ அவன் என்கிட்ட சொல்லுவான், அந்த விளக்குல உள்ளதெல்லாம் எரியதை பார்த்து அவன் வந்து என்ன சொல்லுவான், அம்மம்மா பாருங்கம்மா அங்கே விளக்கு டான்ஸ் ஆடுதுமா இப்படி இப்படி அப்படிலாம் சொல்லுவான். ஸோ நம்ம தானேங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம வந்து ஓகே, நம்ம வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு பக்தியோடு தான் ஏற்றுறோம். இருந்தாலும் நம்ம ஒரு ஒரு சேஃப்டியாக இல்லைன்னா நம்ம ஒரு வேலை பார்த்துட்ருப்போம், சடனாக போய் அவன் தொட்டுருவான். ஸோ நம்ம வந்து அந்த விளக்கு அணையிற வரைக்கும் அது பக்கத்துலேயே இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் கம்மியாகவே ஏற்றிக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், தம்பி கொஞ்சம் பெருசாகிடுவான், அப்போ வந்து கொஞ்சம் சொன்னால் கேட்டுப்பான், ஒரு இடத்துல உட்காந்துப்பான்னு சொல்லிட்டு ஸோ கொஞ்சமாக தாங்க ஏற்றினேன். பரவாயில்ல, நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. நீங்கள்லாம் எப்படி ஏற்றுனீங்கன்னு சொல்லுங்கள். ஆமாம், கார்த்திகை தீபம் இன்னும் ஒன்று என்னென்னா ரொம்ப மிஸ் பண்ணேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சோளாப்பரி சொக்காப்பரி. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளியெல்லாம் பட்டாசு வெடிப்பாங்களா? இப்போலாம் என்ன பண்ணுறோம், எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான் வச்சுக்கிட்டாங்க. சின்ன பசங்க இருக்கிறதுனால அந்த கம்பி மத்தாப்பெல்லாம் சரி கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றிப்போம் அப்படின்ட்டு. ஊர்லலாம் நாங்கள் அப்படி இல்லை. தீபாவளிக்கு அந்த சின்ன வயசில் என்ன பண்ணோம், அந்த ரோல் கேப்பு இதுதான் கிடைக்கும், அந்த சீனி வெடின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் வெடிச்சிக்கிட்டு இருப்போம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வாங்கிடுவோம், தீபாவளி வருது தீபாவளி வருது. சின்ன பசங்களுக்கு தான் கொண்டாட்டமாக இருக்கும். ஸோ இந்த அப்போது அந்த கார்த்திகை தீபம் வரும் தீபாவளிக்கு அப்புறம். ஸோ அந்த கார்த்திகை தீபத்துக்கு அந்த மூணு நாள் என்ன பண்ணுவோன்னா, ஊர்லெல்லாம் வந்து இந்த அகத்தி மரம், அகத்தி ம அகத்திக்கீரை இருக்கு இல்லையா? ஸோ அந்த அகத்தி மரம் கட்டை தான் வந்து எப்படின்னா கங்கல் வந்து ரொம்ப நேரம் இருக்கும், கீழே டப்பும் உதிராது. ஸோ அது என்ன பண்ணுவோம், கட்டையை வந்து கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கெலாம் வீ யார் வீட்டில், இப்போ நம்ம வீட்டில் சாப்பாடு செய்கிறாங்க அப்படின்னா அங்கே வந்து கட்டையை வச்சுருவோங்க. ஸோ அவங்க முடிஞ்சிச்சுன்னா அந்த கட்டையை எடுத்து தந்துடுவாங்க பாதி. இல்லை யார் வீட்டில் சாப்பாடு செய்கிறாங்களோ அவங்க வீட்டில் போய் கட்டையை வந்து வச்சிடுறது. ஸோ கட்டை ரெடியாக இருக்குமா. ஸோ தெருவெல்லாம் அந்த சொல்லாப்பொரி சொக்காப்பொரி சொல்லாப்பொரி சொக்காப்பொரின்னு அடிச்சிட்டு இருப்போம். ஸோ சைல்ட்ஹுட்டில் இந்த மாதிரிலாம் நானும் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் செம்ம. அதெல்லாம் நினச்சி பார்த்தாலே நமக்கு அந்த மாதிரி லைஃப்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு கூட அந்த மாதிரி கிடைக்காதுங்க இப்போதைக்கு. ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சமையலுங்க. இப்போ ரீசெண்டாக தான் எங்கள் ஆச்சியோட நினைவு நாள் சாமி கும்பிட்டோம். லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணியிருப்பேன் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் போச்சு. ஸோ என்னென்னா தக்காளி சாதம் பண்ணுவாங்கங்க, சூப்பராக இருக்கும். அந்த காலத்தில் எப்படி பண்ணுவாங்க பார்த்துக்கோங்க. குக்கரில் பண்ண மாட்டாங்க, ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரீசெண்டாக தான் செஞ்சேன். அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்படி இருந்தது. எனக்கும் எங்கள் தம்பிக்கு தக்காளி சாதம் இதெல்லாம் எங்கள் ஆச்சி பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாருக்குமே அப்படி தானேங்க. ஒரு ஒரு டிஷ் சொன்னாலே இது எங்கள் அம்மா பண்ணது, இது எங்கள் அத்தை பண்ணது, இல்லை எங்கள் மாமியார் பண்ணது, இல்லை வந்து யாரோ நம்ம ரிலேட்டிவ்ஸ் பண்ணது நம்ம மைண்டில் நிற்கும். அது மாதிரி தாங்க. இப்போல்லாம் நம்ம பண்ண சமையல்லாம் நம்ம பண்ணுற சமையலே இல்லைன்னு சொல்ல முடியாது, டேஸ்ட் இருக்கும். பட் நம்ம வீட்லேயே நம்ம சமையல் வந்து நம்ம சமையல் பண்ணுறது ஒரு சில நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கே பிடிக்காது இல்லையா? ஸோ அது மாதிரி தான். இப்போ நம்ம பண்ணுறது என் பையனுக்கு பிடிக்கும், அது மாதிரி என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா அவர் வந்து சின்ன வயசுலேருந்தே அவங்க அம்மா சமையல் பழக்கப்பட்டிருப்பார். ஸோ அந்த மாதிரி எங்கள் ஆச்சி சமையல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ யாரெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்பாங்க. பாய்.